அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:27 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருப்பேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது நல்லது. இதனால் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. பணி சூழல் சிறப்பானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடுவீர்கள். அவர் உங்களை தவிர்ப்பது போன்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. இன்று பெரிய அளவிலான முதலீட்டிற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக அமைகிறது. உங்களுடைய போக்கில் நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சி கூட பெரிய அளவில் வெற்றியை பெற்றுத்தரும். பணிகளை மேற்கொள்வதனை ஆற்றல் உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவரும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை விரைவாக சம்பாதிப்பீர்கள். இன்று வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் போன்ற வகையில் உங்களுக்கு பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உணவு முறையில் சிறிது கவனம் செலுத்துவதன் மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு உகந்த சுய வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
பணியை பொறுத்தவரை வேலைப்பளு அதிகமாக காணப்படலாம். அதனை சரிக்கட்ட முறையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பிரியமானவர் இன்று குழப்பத்தில் இருப்பதாக உணர்வீர்கள். அதனால் உறவில் கருத்து வேறுபாடும் பிரிவினையும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இன்று இழப்புகளை தவிர்க்க கட்டுப்பாட்டுடன் பணத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். குறித்த நேரத்தில் உணவு அருந்துவதன் மூலமாக ஜீரண கோளாறிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த ஒரு செயலையுமே கவனமாக செய்ய வேண்டும். இன்று லாபம் ஏற்படக்கூடிய அனைத்து லாபமும் ஏற்படலாம், அனைத்தும் சற்று உங்களுக்கு இழப்பும் ஏற்படலாம். எனவே இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுடைய தீவிரமான முயற்சி மூலமாக அடுத்த நிலைகளுக்கான பதவிகளை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இன்று திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பண வரவு காணப்படும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அழுத்தம் இருக்காது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று மந்தமான நாளாக காணப்படலாம். ஆனால் தேவையான விஷயங்களை செய்வதில் விழிப்போடு காணப்படுவீர்கள். உங்களுடைய நாளை இன்று கவனமாக திட்டமிட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாள்வதை சற்று கடினமாக உணர்வீர்கள். பணியில் சில தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடனான தேவையில்லாத விவாதங்களும் தவறான புரிந்துணர்வும் காணப்படலாம். இம்மாதிரி நிகழ்வுகளை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அழுத்தத்தை குறைக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடுமையாக பணிகளை மேற்கொள்ள நேரிடலாம். அந்த பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் திருப்திகரமாக உணர்வீர்கள். மகிழ்ச்சியான தருணங்களை துணையிடத்தில் இன்று பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் இனிமையாக நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பேசக்கூடிய வார்த்தைகளில் அதிகமான எச்சரிக்கையான நடவடிக்கை தேவைப்படுகிறது. இன்றைய நாள் சமநிலையோடு காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக இருக்கும். ஓரளவு கிடைப்பது கடினம். இன்றைய வேலை முறையை திட்டமிட்டு செய்வது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை நல்லுறவை பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உறவில் இன்று சிறு இடையூறுகள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. செலவீனங்கள் அதிகமாக காணப்படலாம். அதனால் வருத்தம் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் முழுவதும் சௌகரியமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உள்ளது. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறிது ஏமாற்றத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய லட்சியங்களை அடைவதில் தடைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். திட்டமிட்டு நேரத்தோடு பணி செய்வதன் மூலமாக தவறுகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று திருமணம் பற்றிய எண்ணம் இருந்தால் அதனை தள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாள் துணையுடன் கலந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மிதமானதாக காணப்படுகிறது. பணத்தை தக்க வைத்துக்கொள்ள இன்று கடினமாக உழைக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையுடைய நலனிற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். அதனால் உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைய போராட வேண்டி இருக்கலாம். பொறுமையும் அமைதியும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளில் சற்று பின்தங்கிய நிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்கள் மேல் அதிகாரிடத்தில் நல்பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களில் மிதமான பலன்களை கிடைக்கும். உங்களுடைய காதல் விவகாரங்களை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. தோல் எரிச்சலால் நீங்கள் அவதி உறலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ள நினைப்பீர்கள். இல்லத்தில் அமைதியை நிலைநாட்ட அல்லது அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிவோர் செய்த தவறுக்கு நீங்கள் வருந்த நேரிடலாம். மேற்கொண்டு அவர்களிடம் இன்று கவனமாக பழக வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இது நீங்கள் தகவல் பரிமாற்றத்தில் செய்யக்கூடிய சிக்கல்கள் காரணமாக ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபகரமானதாக இல்லை. வரவை விட செலவு அதிகமானதாக காணப்படும். பணப்பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தின் காரணமாக தலைவலி உண்டாகலாம். இன்று தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதியான முயற்சியின் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றியை சந்திப்பீர்கள். பணிகளில் முயற்சிகள் மூலமாக பல சாதனைகளை செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. நீங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக உள்ளது. குடும்ப விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு இருக்கும். சௌகரியமாக உணர்வீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட்டுவிட்டு யதார்த்தமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று உங்களை பாதுகாத்துக்கூடிய எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலை சம்பந்தமாக நீங்கள் பயணம் செய்ய நேரிடலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக வெற்றிகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய நாளை நல்ல ஆரோக்கியத்தோடு கழிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.